வணக்கம். பாஜகவின் முக்கிய புள்ளியின் வீட்டிற்கு விசிட் அடித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி durka Stalin கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு. அப்படி durka Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றியும் எதற்காக சென்றார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்று
முன்தினம் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டார்.
அதன்
அதன்படி கடந்த இரண்டு நாட்களாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் இருந்தார்.
இப்படிப்பட்ட
நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் இருந்த சமயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி durka Stalin அவர்கள் பாஜகவின் முக்கிய புள்ளியாக இருந்த தற்போதைய நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்றார்.
பாஜக அதாவது
அதாவது நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் அவர்கள் நேற்று முன்தினம் தனது எண்பதாவது பிறந்த நாளான சதாபிஷேக விழாவை கொண்டாடினார்.
அதன்படி
அப்படி சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்களும் உறவினர்களும் நேரில் சென்று இல கணேசன் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
இந்த
இந்த சதாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என கடந்த மே பத்தொன்பதாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அவரது முகாம் அலுவலகத்திற்கு சென்று இல கணேசன் அவர்களது சகோதரர் மகள் காயத்ரி சத்யநாராயணன் அவர்கள் தனது கணவருடன் எண்பதாவது பிறந்த விழாவிற்கான அழைப்புதலை வழங்கியிருந்தார்.
அவரது அப்போது
அதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அவரது மனைவி durka Stalin ஆகியோர் பெற்றுக்கொண்டனர்.
இந்த
நிலையில்தான் குறித்த அதே நாளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
இதனால்
இதனால் தொலைபேசி வாயிலாக இல கணேசன் அவர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். அதே சமயம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களை நேரில் சென்று விழாவில் கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தியிருந்தார்.
அதே
அந்த வகையில் நேற்று முன்தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி durka Stalin அவர்கள் நேரில் சென்று இல கணேசன் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்து அவரிடம் ஆசி பெற்றார்.
அந்த இல கணேசன்
கணேசன் அவர்கள் தற்போது நாகாலாந்து மாநில ஆளுநராக இருந்தாலும் முன்னாள் பாஜகவின் முக்கிய தலைவர்களுள் ஒருவராக இருந்தவர்.
தற்போதைய
சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஏழாம் பொருத்தமாகவே உள்ளது.
தொடர்ந்து
திமுகவும் பாஜகவும் பல்வேறு விவகாரங்களில் ஒருவருக்கொருவர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தும் பேசி வருகின்றனர்.
இப்படிப்பட்ட
நிலையில் இல கணேசன் அவர்களது எண்பதாவது பிறந்த நாளான சதாபிஷேக விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அந்த விழாவிற்கு தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களை அனுப்பி வைத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
தன்னுடைய இடத்திலிருந்து காரணம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நினைத்திருந்தால் டெல்லி பயணத்தை சுட்டிக்காட்டி தொலைபேசி வாயிலாக வாழ்த்து மட்டும் தெரிவித்துவிட்டு அப்படியே விட்டிருக்கலாம்.
ஆனால்
ஆனால் வீடு தேடி வந்து அழைப்புதல் கொடுத்ததற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இடத்திலிருந்து தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களை அந்த விழாவிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்.
பொதுவாகவே
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்தவித கட்சி பாகுபாடுமின்றி உரிய முறையில் தங்களுக்கு அழைப்புதல் கொடுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் செல்வார்.
அந்த வகையில்
இல கணேசன் அவர்களது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்பட்ட போதும் கூட கட்சி பாகுபாடுமின்றி தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களை அந்த விழாவிற்கு அனுப்பி வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
எந்தவித.